Surrender ஆகிறார், சரண்டர் ஆகிறார். உலகம் முழுவதிலும் நான் தான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், உலகம் முழுவதிலும் அவருக்கு எதிர்ப்பு வந்துருக்கு.
ம்.
ஒரு பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு எல்லாமே அவரை வந்து முதுகுல குத்திடுச்சு.
ஓஹோ!
பல நாடுகள் இந்தியாவை வந்து ஒரு தீவிரவாத நாடுன்ற, பாகிஸ்தானுக்கு நம்ம எப்படியோ இது பண்ணி பாகிஸ்தானை தீவிரவாதிகளுடைய புகலிடமாக நம்ம காட்டணும். இன்றைக்கி என்ன போச்சுன்னா தீவிரவாதிகளுடைய நாடு, தீவிரவாத நாடே இந்தியாங்கிற மாதிரி மாறி போச்சு. நீங்கள் வந்து உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் பத்து நாடுகளுக்கு அனுப்பிச்சுங்க, யாரும் உங்களை சட்டப்படல. ஐம்பத்தாறு இடங்கள்ல ஐம்பது இடங்கள்ல வந்து தீவிரவாத முகாம்களை அடித்து ஒழித்து விட்டோம்னாக்கா ஐம்பத்து ஐம்பது இடம்னாக்கா ஐம்பது ஊர் இது பண்ணியிருக்க மாட்டீங்க. பாகிஸ்தான் எவ்வளோ பெரிய சேதம் இருக்குது. இன்றைக்கி உள்ள பாகிஸ்தான் ஏதாவது சொல்லிச்சு அதை பற்றி? அது மாதிரி போட்டதாக கூட அவங்க சொல்லல.
ம்.
இவர் தான் திருப்பி திருப்பி ஆப்ரேஷன் சிந்தூர் ஆப்ரேஷன் புத்தூருன்னுக்கிட்டு இருக்கார ஒழிய என்ன நடந்ததுன்னு தெரியல. தீவிரவாதிகளை பிடிச்சானாக்கா ஒரு மூணு பேர்த்த சுட்டு கொட்ட பாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை காட்டுறாரு. எப்போ பிடிச்சா எப்போ நடந்தது எல்லாம் போய். அதானி எப்படி காப்பாற்ற முடியும்? அதானி இதெல்லாம் நம்பித்தானே இருக்கார். அதானிக்காகத்தானே இவ்வளோ போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ஓனர் ஆஃப் the country அவர் தானே. அவர் மேலே கை வச்சுட்டா தானே தகவல் வந்து அவருடைய பெரிய பிஸ்னஸில் வந்து ட்ரம்ப் கை வச்சாருன்றார்.
ம்.
அதானி கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இதெல்லாம் வரும்போது யார் யாரையோ கைது பண்ணி உள்ளே வச்சுக்கிட்டு இருந்த ஒரு கூட்டம் இன்றைக்கி இவங்களே உள்ளே போகிற மாதிரி வர்ற சூழ்நிலை, இவங்க இவங்க முதலாளியே உள்ளே போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வர்ற கஷ்டத்தில் அவர் இருக்கார். எழுபத்தஞ்சு வயசு ஆனோம் வெளியே போகணும்னு சொல்லிட்டாங்க. என்னை விட்டுடு, என்னை வெளியமைச்சிடாத, உன்னை பாராட்டுறேன், உன்னை புகழ்றேன், நீ நீ சொல்கிற இடத்துல கும்பிடுற கும்பிட்டுக்கிறேன்னு சரண்டர் ஆயிருக்காரு. இவ்வளோ நாள் அந்த கட்சியை பிரதமர் ஆனதுக்கு பிறகு எட்டி கூட பார்க்கலையே அவரு, அந்த பக்கமாக போகலையே.
ம்.
போன வருஷத்துலேருந்து நாக்பூருக்கு போகிறது என்ன, அந்த எழு எழுபத்தஞ்சு வயசு ஆனவங்களாம் வெளியே போகணும்னு சொன்ன அன்னையிலேருந்து ஆர்எஸ்எஸ்க்கு ரெகுலராக போக ஆரம்பிச்சு. ஆக is on the வே அவுட்டுங்கிறது இதெல்லாம் இண்டிகேஷன்.
ஸோ இப்ப தீபாவளி பரிசாக பிரதமர் மோடி அவர்கள் மாற்றப்படக்கூடும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா அந்த
தேசத்துக்கே இது, நான் உலகத்துக்கே பரிசுன்னு எடுத்துக்கலாம்.
உலகத்துக்கே பரிசா?
ஆமாம், அவர் வந்து ஒரு லோக்கல் இல்லை, அவர் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஆபத்தான சமயம் தான் கிடையாது.
ஏன் சார்?
அமெரிக்கா எதுக்குது, இப்போ ரஷ்யா எதுக்குது, ஆப்கானிஸ்தான் எதுக்குது, எல்லாம் இங்கிலாந்து எதுக்குது, ஜெர்மன் எதுக்குது, எந்த நாடு எதுக்குல.
ம். ம்.
அது மாதிரி ஒரு ஆள் வந்து போகுதுன்னாக்கா உலகமே கொண்டாடும்.
etamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம்.
பிரதமர் இண்டிபெண்டன்ஸ் டேல வந்து சில அட்ரஸ் பண்ணாங்க மக்கள் மத்தியில. இதுவரை இல்லாத அளவுக்கு அந்த ஸ்பீச் தான் வந்து ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ மினிட்ஸ் வந்து பேசினாரு. கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் மணி நேரம் பேசினாரு. அந்த பேச்சில் சில முக்கியமான பல விஷயங்களையும் பேசியிருக்காரு. கடந்து போற மாதிரி அந்த பேச்சு இல்லை, பொதுவான பேச்சா அது அமையலை. குறிப்பாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல ஒரு ஒரு தீபாவளி பரிசு இருக்கு உங்களுக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாரு. ஜிஎஸ்டியில் சில மாற்றங்கள் வந்து ஏற்படும், இதனால பலரும் வந்து பயனடை பயனடைய இருக்கீங்க அப்படின்ற விஷயம் சொல்றாரு. நம்ம ஜிஎஸ்டி பற்றி நீங்களே பல முறை பேசியிருக்கீங்க, எவ்வளோ அது பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுது, சிறு குறு தொழில்கள் எவ்வளோ பாதிப்பு உள்ளாக்கப்படுது, இது மாதிரி சொன்னீங்க. இது ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தும் நீங்கள் முதல்ல நினைக்கிறீங்களா?
சரண்டர் ஆகிறார், சரண்டர் ஆகிறார். உலகம் முழுவதிலும் நான் தான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், உலகம் முழுவதிலும் அவருக்கு எதிர்ப்பு வந்துருக்கு.
ம்.
ஒரு பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு எல்லாமே அவரை வந்து முதுகுல குத்திடுச்சு.
ஓஹோ.
பல நாடுகள் இந்தியாவை வந்து ஒரு தீவிரவாத நாடுன்ற பாகிஸ்தானுக்கு நம்ம எப்படியோ இது பண்ணி பாகிஸ்தானை தீவிரவாதிகளுடைய புகலிடமாக நம்ம காட்டணும். இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா, தீவிரவாதிகளுடைய நாடு, தீவிரவாத நாடே இந்தியாங்கிற மாதிரி மாறி போச்சு. நீங்கள் வந்து உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் பத்து நாடுகளுக்கு அனுப்பிச்சுங்க, யாரும் உங்களை சட்டை பண்ணலையே, யாரும் உங்களை வந்து இது பண்ணலையே. இன்னும் சொல்லப்போனால் பகல்காம் தீவிரவாத தாக்குதலை வந்து பா பாகிஸ்தான் ஒரு பொருட்டாவே சொல்லலையே.
ம்.
ஐம்பத்தாறு இடங்கள்ல ஐம்பது இடங்கள்ல வந்து தீவிரவாத முகாம்களை அடித்து ஒழித்து விட்டோம்னாக்கா ஐம்பத்து ஐம்பது இடம்னாக்கா ஐம்பது ஊர் இது பண்ணியிருக்க மாட்டீங்க. பாகிஸ்தானுக்கு எவ்வளோ பெரிய சேதம் இருக்குது. இன்றைக்கி உள்ள பாகிஸ்தான் ஏதாவது சொல்லிச்சு அதை பற்றி? அது மாதிரி போட்டதாக கூட அவங்க சொல்லலையே.
ம்.
இவர் தான் திருப்பி திருப்பி ஆப்ரேஷன் சிந்தூர் ஆப்ரேஷன் புத்தூருன்னுக்கிட்டு இருக்கார ஒழிய என்ன நடந்ததுன்னு தெரியல. தீவிரவாதிகளை பிடிச்சானாக்கா ஒரு மூணு பேர்த்த சுட்டு கொட்ட பாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை காட்டுறாரு. எப்போ பிடிச்சா எப்போ நடந்தது எல்லாம் பொய். த தடுமாறுறாங்க. ட்ரம்ப் பனிஷ்மெண்ட்டு தண்டனைக்கு மேலே தண்டனை கொடுத்துட்ருக்காரு. ஏற்கனவே வர்த்தகங்கள் அடிபட்டு போச்சு.
மேலும் வரியை உயர்த்துவேன்றாரு.
மேலே வரி ஒருத்தனா எப்படி கட்டுறது? அந்த ஏ ஏற்றுமதி போச்சு இல்லை. இப்போ நமக்கு எத்தா இது இது இதுக்குள்ளாரே ஒரு முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி லாஸ் வந்துருச்சுன்றாங்க. திருப்பூரெல்லாம் காலின்றாங்க. அதே தாங்க எமர்ஜென்சி டைமில் வந்தது. நம்முடைய இந்திய கப்பல்கள் எந்த துறைமுகத்தில் நுழைய முடியாதுன்னு சொல்லி துறைமுக தொழிலாளர்கள் உலகம் முழுவதிலும் இந்திய கப்பல்கள் நிறுத்திட்டாங்க.
ம்.
வர்த்தகங்கள் அப்படியே போச்சு. பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் காலி ஆனோம். நேராக போய் இந்திரா காந்தி கிட்ட உன்னை ஜெயிக்க வச்சதுக்கு நீ எங்களுக்கு கொடுக்குற இதான் இது பண்ணுறியா இல்லை, உடனே தானே ஃபெர்னாண்டஸை ரிலீஸ் பண்ணி எமர்ஜென்சியெல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க தம்மா. அந்த சூழ்நிலைக்கு இப்போ பாஜக போயிருக்கு.
பெரிய கடுமையான எதிர்ப்பு. யா இப்போ புட்டினும் உங்களை சப்போர்ட் பண்ணல, ஜின்பிங் சப்போர்ட் பண்ணல, இவ்வளோ ஜின்பிங் பா ஓப்பனாக வந்து பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணுறாரு.
இந்த இண்டோ பாக் வார்ல கூட அவங்க ஓப்பனா சப்போர்ட் பண்ணாங்க பாகிஸ்தான்.
ஆ க்ளீனாக பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு நேபாள், பூட்டான் யாருமே உங்ககிட்ட இல்லை, இலங்கை உங்ககிட்ட இல்லை, சுற்றி இருக்கிற அத்தனை நாடுகளும். அப்போ அப்படி இருக்கிற சூழ்நிலை நீங்கள் யாரை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
ம்.
அதானி எப்படி காப்பாற்ற முடியும்? அதானி இதெல்லாம் நம்பித்தானே இருக்கார். அதானிக்காகத்தானே இவ்வளோ போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது.
ஓஹோ!
ஓனர் ஆஃப் the country அவர் தானே. அவர் மேலே கை வச்சுட்டு தானே தகவல் வந்துருக்கு.
ம். ம்.
அவருடைய பெரிய பிஸ்னஸில் வந்து ட்ரம்ப் கை வச்சிட்டாருன்றாங்க. அதானி கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகங்கிறாங்க. இதெல்லாம் வரும்போது யார் யாரையோ கைது பண்ணி உள்ளே வச்சுக்கிட்டு இருந்த ஒரு கூட்டம் இன்றைக்கி இவங்களே உள்ளே போகிற மாதிரி வர்ற சூழ்நிலை, இவங்க இவங்க முதலாளியே உள்ளே போகிற மாதிரி வர்ற சூழ்நிலை வர்ற கஷ்டத்தில் அவர் இருக்கார்.
சலுகைகள் ஏற்படக்கூடும். ஸ்லாப்ஸ்ல மாற்றம் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். இப்ப இப்ப இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து ம்.
பல பல தொழில்களுக்கு ஜிஎஸ்டியே இருக்காதுங்கிற மாதிரி அதான் வித்ட்ரா பண்ணுறாங்க.
ஆ. ஆ, ஆ. சோ சலுகைகள் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பல பொருளாதார வல்லுநர்களா பேசப்படுது.
அந்த ஜிஎஸ்டியை வித்ட்ரா பண்ணுறாங்க. ஆக சரண்டர்.
ம், ம்.
அந்த மாதிரி என்னென்ன கதை சொல்லிச்சு மாமி.
இப்ப ஃபெயிலியர்ன்னு சொல்ல வர்றீங்க இது.
ஆமாம், நிர்மலா பண்ணது தப்புன்றது கிளியராக கிளியராக வந்துருச்சு. இல்லை, அரணா அகநானூறு புறநானூறுன்றதெல்லாம் வியாக்கியானம் பண்ணிச்சு.
ம், ம். ம், ம்.
இன்றைக்கி என்னாச்சு? அந்த மாதிரி கொஞ்ச நாள் ஆளையே காணும். அது வேற நடக்குது.
ம், ம். இப்ப அவங்க துறைக்கு கீழ வர்றது தானே சார் அமலாக்கத்துறை. அது நல்ல சிறப்பா செயல்பட்டுட்டு இருக்குல்ல சார்?
ச சிறப்பாக செயல்படலையே.
ம். இப்ப இப்ப இன்னைக்கு கூட காலைல கூட ஐ. பெரியசாமி வீட்ல ரெய்டு போயிட்டு இருக்கு.
அதை தான் ஐ பெரியசாமி கிட்ட போயிருக்கிறீங்க, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
ஆமா. ம். சார் அதே போல சார் இப்ப பதினோரு ஆண்டுகள் இப்ப பன்னிரண்டாவது ஆண்ட ஆண்டினுடைய உரையை வந்து நிகழ்த்துகிறார் பிரதமர் நரேந்திர மோடி இண்டிபெண்டன்ஸ் டேயோட உரைய. அதுல வந்து இதுவரை இந்த பன்னிரண்டு ஆண்டுகள் பதினோரு ஆண்டுகள்ல வந்து ஆர்எஸ்எஸ் பத்தியோ, அத பத்தி எதுவுமே பேசினதே கிடையாது. ஃபார் the first time பிரதமர் அவர்கள் ஆர்எஸ்எஸ்ஸை பற்றி இந்த உரையில வந்து நிகழ்த்துறாரு. நூறு ஆண்டை கண்டிருக்கிற இந்த இயக்கம், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு என்ஜிஓ, அவங்களுடைய அந்த சுதந்திர இந்தியாவினுடைய அந்த அவங்களுடைய பங்களிப்பு வந்து மிகப்பெரிய அளப்பரியது. அவங்கள நான் தலை வணங்குறேன் அப்படின்ற மாதிரி ஆர்எஸ்எஸ்ஸை கடுமையாக புகழ்ந்து அ ஒரு பேச்சை பன்னிரண்டு ஆண்டுகள் இதுவரை இல்லாத அளவுக்கு முதன்முறையாக பிரதமர் இந்த இண்டிபெண்டன்ஸ் டேல பேசுறாரு அப்படின்னா, ஏற்கனவே மோகன் பகவத் ஒரு பேசிய பேச்சு, நீங்களே அதை பல பலமுறை பேசுனீங்க. எழுபத்தஞ்சு வயசுல எல்லாரும் ரிட்டயர்ட் ஆகி அடுத்தவங்களுக்கு வழிய விடுங்க அப்படின்னாரு. இப்போ ஆர்எஸ்எஸ்க்கு அவர் புகழ்றாரு. என்ன கணக்கு ஓடிட்டு இருக்கு சார் ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும்?
அதான் உங்கள் கேள்வியிலே பதிலே நீங்கள் சொல்லிட்டீங்க. அதில் என்ன இருக்குது? எழுபத்தஞ்சு வயசு ஆனோம் வெளியே போகணும்னு சொல்லிட்டாங்க. என்னை விட்டுடு, என்னை வழி அமைச்சிடாத, உன்னை பாராட்டுறேன், உன்னை புகழ்றேன், நீ நீ சொல்கிற இடத்துல கும்பிடுற கும்பிட்டுக்கிறேன்னு சரண்டர் ஆயிருக்காரு.
இல்ல அவருமே ஆர்எஸ்எஸ்ல வார்த்தெடுக்கப்பட்டவர் தானே பிரதமர் மோடி.
ஆ,
பிரதமர் மோடி ஆர்எஸ்எஸ் ஆல் வார்த்தெடுக்கப்பட்டவர் தானே.
அவன் தான் சொல்கிறேன்.
ம்.
இவ்வளோ நாள் அந்த கட்சியை பிரதமர் ஆனதுக்கு பிறகு எட்டி கூட பார்க்கலையே அவரு, அந்த பக்கமாக போகலையே.
ம்.
போன வருஷத்துலேருந்து நாக்பூருக்கு போகிறது என்ன, அந்த எழு எழுபத்தஞ்சு வயசு ஆனக்குள்ள வெளியே போகணும்னு சொன்ன அன்னையிலேருந்து ஆர்எஸ்எஸ்க்கு ரெகுலராக போக ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ பத்து வருஷத்துக்கு அப்புறம் முதல் முறையா போயிருக்காரு நாக்பூர் அலுவலகத்துக்கு.
ம் போயிருக்காரு, அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறாரு, அங்கே உட்காந்துருக்காரு, இப்போ பேச.
ஆமா.
ஆக Is on the way அவுட்டுங்கிறது இதெல்லாம் இண்டிகேஷன்.
ஓ! இதுதான் அவர் சமிக்கையா தெரிய வருதா?
அமித்ஷா வந்து போதும், இந்த ஆள் இருந்தது போதும். ஏன்னா உற்சவமூர்த்தியாக வச்சாங்க. இன்னைக்கு அவருடைய அவருக்கு எந்த செல்வாக்கும் இல்லை. அவரை அவரை வச்சு தான் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு அவருக்கு எல்லா செல்வாக்கும் போய் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஒரு பிரதம மந்திரியாக இருந்து இவ்வளவு கிண்டலுக்கு ஆளானது எனக்கு தெரிஞ்ச நரசிம்மராவுக்கு அடுத்தாப்படி இவர் தான்.
ஓ! நரசிம்மராவ் சிரிக்காத பிரதமர் அப்படிம்பாங்க.
அதாவது தசை திருப்புறத்துக்கு கையாலாகாத பிரதமர் நம்ம யாரும் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தசை திருப்புறதுக்காக சிரிக்க மாட்டார். அதெல்லாம் பெரிய செய்தியாக போட்டு அந்த மூணு பர்சன்ட்டுக்காரருக்கு பத்திரிகைகளை போட்டு அவரை சா அவரை பற்றி குறைகளை வந்து வெளியில் வந்துடக்கூடாது மறைக்கிறதுக்கு அவங்க பண்ணது.
ஓஹோ!
கையாலாகாத ஒரு அவருக்கு என்ன இருந்தது, ஆறு பசங்க இருந்தாங்க. ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு பையனை விட்டு ஜாலியாக இருந்தார்.
<laughs>
ஒரு சன்னு பேர் வந்து பிரபாகரன், நரசிம்மராவோட சன்னு பேர்.
ஓ! பிரபாகரன். ஓஹோ!
தமிழ்நாட்டுக்கு அவர் தான் இன்சார்ஜ்.
ஓ! ஓகே.
சிலதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. ஒரு நடிகைக்காக ஒரு பெரிய சண்டை ஒரு ஹோட்டலில் நடந்தது.
ஓஹோ!
இந்தியாவினுடைய மிகப்பெரிய பதவியில் இருப்பவருடைய பிள்ளையும் இன்னொரு பெரிய பதவியில் இருக்கக்கூடிய பிள்ளையும் வந்து ஒரு பிரபல ஹோட்டலில் லவுஞ்சிலே அடிச்சுக்கிட்டாங்க
ஓஹோ!
எல்லாத்துக்கும் முன்னாடி. இதெல்லாம் நடந்தது. அப்போ சுப்பிரமணிய சாமி வந்து எல்டிடி பிரபாகரனை பற்றி சொல்கிறத நினச்சிக்கிட்டு பிரபாகரனால் இந்த தேசத்துக்கே ஆபத்துன்னார்.
ஆ. ம், ம்.
வந்து அப்போ என்னை கேட்டாங்க. நான் சொன்னேன், ஆமாம் பிரபாகரன் வந்து நரசிம்மராவுடைய சன்னு, அவர் தான் கேட்காரு, அப்புறம் சொல்லியிருப்பார்.
<laughs> அ.
அந்த டைமில் வந்து ஜெயலலிதா போட்டு வாட்டி பலம் எடுத்தது பிரபாகரன் வச்சு தானே பண்ணாங்க. அவருடைய மகன் தான் எல்லா குழுவும் கொடுத்துக்கிட்டு இருந்தார், இப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க.
ஓகே.
ஜெயலலிதாவுக்கு மிகப்பெரிய குடைச்சல் நரசிம்மராவ் பீரியட் நடந்தது.
ஓ! ஓஹோ!
அது பிரபாகரன் வச்சு தான், பிரபாகர் ராவ்னு பேர் இருக்கு.
ஓஹோ! சோ இப்ப இந்த தீபாவளி பரிசாக பிரதமர் மோடி அவர்கள் மாற்றப்படக்கூடும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா அந்த
தேசத்துக்கே இது நான் உலகத்துக்கே பரிசுன்னு எடுத்துக்கலாம்.
உலகத்துக்கே பரிசா?
ஆமாம், அவர் வந்து ஒரு லோக்கல் இல்லை, அவர் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஆபத்தான ஆசாமியை தான் கருதுறாரு.
ஏன் சார்? <chuckles>
அமெரிக்கா எதுக்குது, இப்போ ரஷ்யா எதுக்குது, ஆப்கானிஸ்தான் எதிர்க்குது, எல்லாம் இங்கிலாந்து எதுக்குது, ஜெர்மன் எதுக்குது, எந்த நாடு எதுக்கல, இலங்கை எதுக்குது, கேள்விப்படாத சின்ன சின்ன நாடுகள்லாம் கூட வந்து அவர் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம், ம்.
அது மாதிரி ஒரு ஆளை வந்து போகுதுன்னாக்கா உலகமே கொண்டாடுன்றது தான் என்னுடைய.
இப்ப நம்ம செப்டம்பருக்கு ரொம்பவே நெருங்கி வந்துட்டோம். செப்டம்பர் பதினேழு பிரதமரனுடைய எழுபத்தி ஐந்தாவது வயது பூர்த்தி அடைகிறது. ஸோ அவர் மோ மோகன் பகவத்துக்கும் அந்த ஒரு வாரம் டிஃப டிஃபரன்ஸ் தான். ஸோ அவருக்குமே எழுபத்தஞ்சு வயசு இப்போ முடிவடையுது. அ இப்போ அந்த செப்டம்பர்ல தான் மிகப்பெரிய ஒரு மேஜிக் நடக்கணும்னு ச சஞ்சய் ராவத் போன்ற எம்பிக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
உத்தவ் பிரிவினுடைய சிவசேனா அந்த எம்பி தான் தொடர்ந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டு வர்றாரு. ஏதேனும் மேஜிக் நடக்க வாய்ப்பு இருக்கா அடுத்த மாசம்?
இல்லை, அதனால தான் மோகன் பகவத் நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே எழுபத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, வெளியே துரத்திட்டு போகிறாங்க, எதா பண்ணுன்னு சொல்லி மோடிக்கு அதைத்தான் சொன்னார். அவர் எச்சரிக்கை கொடுக்கல. நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகிற மாதிரி இருக்குது, ஏதாவது உனக்கு தான் பல விஷயங்கள் தெரியுமே, எதா பண்ணி நம்ம நம்ம ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றிக்கிறதுக்கு வழியை பாருங்கிறதா மோகன் பகவத் சொன்னது.
ஓ!
ஆனால் இப்போ பிரதமருடைய இந்த பேச்சை பார்க்கும்போது அந்த மூவ் வந்துட்ட மாதிரி தெரியுது. அவர் வெளியே அனுப்புறதுக்கான நேரம் நெருங்கிடுச்சு.
ஸோ அப்ப அவர் குயிட் ஆகக்கூடிய நேரம் நெ- நெருங்கிடுச்சுன்றீங்க.
அதனால தான் என்னை விட்டுறாதீங்க, என்னை காப்பாற்றுங்க, நீங்கள் நல்லவங்க, உங்கள் காலில் விழுந்துக்கிறேன், கெஞ்சி கேட்டுக்கிறேன், உங்கள் மாதிரி ஆளே கிடையாது, தெய்வமே தெய்வமேன்னு பேசியிருக்காரு.
ம் ம். ஆனா இப்போ மோடி அவர்கள் இருக்கக்கூடிய பொசிஷன் ஆர்எஸ்எஸ்ஸே அவர் கமாண்ட் பண்ற இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? ஆர்எஸ்எஸ் கெஞ்சுறாரு அப்படின்னு.
அதாவது அதாவது மோடி கூட மோடியை வச்சு பொழப்பு நடத்துகிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்கள் ஆள் இருப்பார், இப்படி இப்படி எல்லாம் சொல்லி தான் சமாளிச்சுக்கணும்.
ஓ.
என்ன பண்ண முடியும்?
ஓ.
இவனுக்கு தான் முதல் ஆளாக வெளியே போவானுங்க.
அப்ப டிசைடிங் அத்தாரிட்டி ஆர்எஸ்எஸ் தான்.
ஆர்எஸ்எஸ் தாங்க. எங்க அத்வானி எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, வாஜ்பாய் எல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அந்த டைம் வந்த உடனே அதை கொண்டு வந்து அந்த தீர்மானத்தை பெருசாக கொண்டு வந்து அதை நிறைவேற்றுறத பண்ணது வந்து மோடி தானே பண்ணார்.
ஓகே.
அவர் தான் அந்த குழியை வெட்டினார்.
ம்.
அத்வானியை பிரதம மந்திரிக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த அத்வானியை வெளியே துரத்துறது இவர் தான். இந்த எழுபத்தஞ்சு வருஷம் ரூலை காட்டி வெளியே துரத்துறது இவர் தான்.
ம்.
இன்றைக்கி அவருக்கு அது வருது, பார்க்கணும் என்ன பண்ணுவார் பார்க்கணும்.
ம். சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி. அந்த ஸ்பீச்சில் வந்து திரு பிரதமர் மோடி அவர்கள் ஒரு முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் பேசுறாரு. இந்த நாட்டினுடைய வருங்காலத்தில் ஒரு பேர அபாயத்தை வந்து நான் இப்போதே நான் வந்து ஒரு எச்சரிக்கிறேன் இந்த நாட்டு பிரஜைகளுக்கு. ஊடுருவல்காரர்கள் இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊடு ஊடுருவல்காரர்களை களை எடுப்பதற்கு ஒரு டெமோக்ராட்டிக் ஒரு மஷினை வந்து நம்ம வந்து அதை முன்னெடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த பேசுறாரு பிரதமர் மோடி அவர்கள். இது வந்து நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிற பேர்ல ஊடுருவல்காரர்களை தான் நாங்கள் நீக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் பீகார்ல சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சிஏஏ என்ஆர்சி போன்ற சட்டங்களை கொண்டு வந்து நாடையே ஸ்தம்பிக்க வச்சாங்க. அதே பேச்சை வந்து இப்பொழுது பிரதமர் அவர்கள் இந்த நாடா இந்த இண்டிபெண்டன்ஸ் ஸ்பீச்சில் பேசுறாரு. ஊடுருவல்காரர்களை வந்து களை எடுப்பதற்கு நம்ம ஒரு மிஷினை உண்டாக்கணும், அதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதுக்கு ரெடியா இருங்க பிரஜைகளே அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாரு. ஸோ இப்போ அடுத்து என்ஆர்சியா சிஏவா அப்படிங்கிற மாதிரியா அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே ஒரு நேற்றைய தினம் ஒரு ஆர்எஸ்எஸ் வலதுசாரி மீடியாவில் பேசுறாரு. பிரதமர் இதை தான் இண்டிகேஷன் பண்றாரு அப்படின்ற மாதிரிட்டு. அதுக்கு எதிர்பார்க்கணுமா? என்ன சொல்ல வர்றாரு பிரதமர்?
திராவிட இயக்கங்கள் அதான முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்குது. ஊடுருவல்காரர்கள், ஆரியர்கள், வந்தேரிகள், அவங்களால இந்த நாட்டுக்கே பெரிய ஆபத்து இருக்குது, அதை களையணுன்றாரு.
ம்
ஆயிரம் சொன்னாலும் மோடி ஒரு நான் பிராமின் இல்லை.
வைசியர் தானே, அவருக்கு அந்த உணர்வு இருக்கத்தானே செய்யும். மல்லிகார்ஜுன கார்கே சொன்னார் இல்லை பார்லிமெண்ட்டில், you are immigrant, we are the sons of the soil, we are Dravidians, you are Aryan immigrants அப்படின்னாரு.
ம். ஊடுருவல்காரர்கள் சம்மந்தமா.
அதனால் அதை தான் சொல்கிறாரு. இந்த ஆரிய வந்தேரிகளால் இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது, அதை களைய வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறாரு. நன்றி அவருக்கு.
ம்.
திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு அதை சுதந்திர தின உரையிலையும் சொல்லி திராவிட கொ திரா திராவிடம் தான் இந்த மண்ணுடைய மைந்தர்கள், அவர்கிட்ட தான் அந்த நாடு இருக்கணும், ஆரிய வந்தேரிகளை வெளியே துரத்துறதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கணும்னு அவர் சொன்னதுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம்.
ம். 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 இல்ல நீங்க இந்த பதில் சர்க்காஸ்டிக்கா சொல்றீங்களா என்னன்னு நமக்கு தெரியல.
சீரியஸாக சொல்கிறேன்,
இல்ல சார். ஆனா அவங்க என்ன இப்ப விளக்கம் சொல்றாங்கன்னா ஆர்எஸ்எஸ் காரர்கள், இப்போ பங்களாதேஷ்ல இருந்து பாருங்க, ஊடுருவல்காரர்கள் எங்கேயோ இங்க தமிழ்நாட்டிலே இருக்காங்க. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் இருக்காங்க ஊடுருவல்காரர்கள். அ அந்த மாரி வந்துடுறாய்ங்க உள்ள. ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்டர்டே கூட ஒரு கேஸ் வந்துச்சாம் ஹைதராபாத்ல. அந்த கேஸ் கூட நம்ம அது பேக்கிரவுண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து பாகிஸ்தான்ல இருந்து நைன்டி எயிட்லயே வந்திருக்காரு உள்ள. அவர் உள்ள வந்து தஞ்சம் புகுந்து இங்க ஒரு ஐடி செக்டார்ல வொர்க் பண்ணி இப்போ ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷன்ல இருக்கார் ஐடில. அவர் ஒரு இந்து பெண்மணிய திருமணம் செஞ்சு, அந்த இந்து பெண்மணிய வந்து இஸ்லாமியரா கன்வெர்ட் பண்ணி, பிறகு அவருக்கு இன்னொரு பொண்ணோட கள்ள தொடர்புல இருந்து, அப்புறம் வந்து நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது அவர் ஒரு இந்தியரே இல்ல. அவர் ஒரு அந்நிய நாட்டினர். குறிப்பா பாகிஸ்தான் நாட்டுக்காரர்ன்னு சொல்லி ஹைதராபாத்ல பிடிபட்டிருக்கிறாரு. அப்போ பார்த்தீர்களா? மதம் மாற்றக்கூடிய வேலை ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. ஊ ஊடுருவல்காரர்களால வந்து பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு அச்சுறுத்தல் இந்த நாட்டுக்கு இருக்கு. அவர் வந்து எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலா இருக்காங்கன்னு சொல்லி ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரியான கேஸஸ் தான் கூட தூக்கி போடுறாங்களே.
இதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. பாபர் உள்ள வந்து உள்ளே வந்துட்டு முந்நூறு வருஷம் ஆண்டுக்கிட்டு இருந்தோம், வாய் மூடிட்டு தானே உட்காந்துட்டு இருந்தோம். வெள்ளைக்காரன் வந்தான், ஒரு ரஜபுத்திர ராஜாக்கள் உன் கூட்டமே போய் மாட்சிமை தங்கிய மன்னர் அவர்களுக்கு நாங்கள் கப்பங்கட்டு அடிமையாக இருக்கிறேன்னு தான் நீ போன. உனக்கு என்னத்துக்கு இந்த சுயமரியாதை பேசிக்கிட்டு இருக்கிற? தென்னாடு தாங்க, தென்னாடு தான் போராடுச்சு. வடநாட்டில் எங்கே போராட்டம் வெள்ளைக்காரன் எடுத்து நடந்தது? இல்லை முகலாயர்கள் எடுத்து என்ன போராட்டம் நடந்தது? வரிசையாக அவுரங்கசீப் ஊரில் என்ன நடந்தது? அவுரங்கசீப்புடைய இதுக்கு அப்புறம் வந்து அந்த மன்னர்கள் ப இது சரியாக இல்லாதனால காலி ஆனாங்க.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் சிவாஜி கொஞ்சம் போராட்டம் போராட்டம் பண்ணதுனால தான் மொ முகலாயர்களுக்கு கொஞ்சம் தகராறு இருந்தது.
ம், ம்.
அதுக்கப்புறம் கூட இன்றைக்கி வந்து நீங்கள் ரெட் ஃபோர்ட்டை தானே கொடி ஏற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. ரெட் ஃபோர்ட் கட்டினவன் ஷாஜகான், அங்கேயே போய் கொடி ஏற்றிக்கிட்டு இருக்கு.
ம், ம்.
நீ கட்டின ராமர் கோயிலையே பண்ண வேண்டியதானே, கொடி ஏற்ற வேண்டியதானே. அதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை, அதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை.
ஓகே. இப்ப சிஏஏ, என்ஆர்சி எதிர்பார்க்கலாமா குறுகிய காலகட்டத்துல?
இல்லை. இப்போ நீங்கள் சொன்னீங்களே, அவர் அந்த அந்த பொண்ணு மதம் மாற்றம் பண்ணிக்கிச்சுன்னு, இந்து மதத்துலேருந்து வெளியே போயிடுச்சு இல்லை.
ம், ம். ஆமா.
யா அப்போ அப்போ இந்து மதத்தால் வச்சுக்க முடியலையே. அவரை முஸ்லீமை வந்து இந்துவாக்க முடியலையே உங்களால். இந்துவாக்குனாக்கா என்ன ஆகும்? இந்துன்னு சொல்லக்கூடாது, சனாதனமாக ஆக்கக்கூடாது, ஆக்க முடியலையே. ஏன்னா அவர் வந்து சனாதனத்துக்கு வந்தால் அங்கே எந்த ஜாதியில் சேர்ப்பீங்க?
அவர் நான் பிராமணனாக இருக்கேன்னு சொன்னாக்க விட்டுருவீங்களா? மதமாற்றமே இவ இந்த சனாதனத்திலேருந்து வெளியே போகிறதாங்க நடக்குது.
ம்.
சனாதனத்தில் இருக்கிறவன் தான் கிறிஸ்தவனாக மாறுறான், முஸ்லீமாக மாறுறான், பௌத்தனாக மாறுறான், அப்போ சமணனாக மாறுறான். அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
உன் ம மதத்துக்கு யோகியதை இல்லை, மக்கள் இன்னும் உங்ககிட்ட இருக்க மாட்டேங்கிறாங்க.
இதுக்கு பேர் தான் ஆர்எஸ்எஸ் காரங்க என்ன சொல்றாங்கன்னா, லவ் ஜிகாது இந்த மாதிரி மதமாற்றம் பண்றாங்க, இதை வந்து களை எடுக்கணும்னு தான் கட்டாய மதமாற்ற தடை சட்டம்லாம் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கு.
தடை சட்டம் எதுக்கு போட வேண்டியிருக்குது? இந்துவிலேருந்து போவாதங்கிறதுக்கு தான் போட வேண்டியது. அதுவே உங்களுக்கு கேவலமாக இல்லை? அவன் இந்து மதத்தில் நம்பிக்கையாக இருந்தால் அவன் எப்படி இங்கே போவான்?
கட்டாயப்படுத்தி ஒருத்தரை சேரக்கூடாதுல்ல சார்.
கட்டாயப்படுத்தி அவன் ஏன் போகிறான்? மாறிட முடியுமா? ஏன் போனான்?
ம்.
உன் மதம் அவ்வளோ பல மட்டமான மதமாக இருக்குது. இப்போ எங்களையெல்லாம் வந்து இந்த சனாதனத்தில் எப்படி சேர்த்து வைங்க? எங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? திராவிடர்களுக்கு அதுக்கும். என் குலதெய்வம் வந்து அங்காள பரமேஸ்வரி, அந்த அந்த சனாதனத்தில் இருக்குது. அது கருப்பண்ணசாமிங்கிறது என்னுடைய தாயோடைய குலதெய்வம். சப்த கன்னியர், மலையாள இது மலையாள கருப்பு, இத்தனை மாதிரி இதெல்லாம் எங்களுக்கு மதுரை வீரன், இதெல்லாம் வந்து எங்களுடைய குலதெய்வங்கள் இருக்கா அவங்ககிட்ட?
ஓகே.
எங்கே பார்த்தாலும் செ சென்னையில் வந்து கூழ் ஊற்றிக்கிட்டு இருக்காங்களே, வேதத்தில் சொல்லப்பட்ட கடவுள் அது.
ம்.
கடும்பாடி சின்னம்மை, கோலவிழியம்மை, மாரியம்மை, இதெல்லாம் எங்கே இருக்குது? இதெல்லாம் வந்து சனாதனத்தில் சொன்ன மதங்கள். அதெல்லாம் கூழ் ஊற்றுறதுக்கு வ பெரிய திருவிழாவாக நடக்குதுங்க தமிழ்நாடு முழுக்க. ஒரு ராமனுக்கு நடக்குதா, உன் கிருஷ்ணனுக்கு நடக்குதா? கிருஷ்ண ஜெயந்தி வருது, யாருக்காவது தெரியுமா? ஒருத்தர் சேர்ந்து இல்லையா உன் கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிற. அதில் ஒரு சந்தோஷம் என்னன்னா, ராமன் கிருஷ்ணன் ரெண்டு பேருமே நான் பிராமணன், அது ஒரு மகிழ்ச்சி இருக்குது.
ஓஹோ!
கிருஷ்ணன் ராமனாவது சத்திரியன், கிருஷ்ணன் யாதவன், பிற்படுத்தப்பட்டவன்.
ஆ ஆ.
அதனால் உன் கடவுள் கூட கொஞ்சம் இதை மாற்ற சேர்ந்தவன்.
ஓகே.
பட் அவங்களையெல்லாம் நீ எவ்வளோ திணிக்க பார்த்த, நடக்கலையே, நடக்கல. அதனால் மதமாற்றங்கிறது வந்து நீ வந்து ம மக்கள் மனசில் அந்த எண்ணம் இருக்குது. நீ பண்ணுற சண்டாளத்தனம். இவ்வளவு பெரியார் பேசியும் சிதம்பரத்தை நீங்கள் வந்து க எடுக்க முடியல உங்களால். அந்த தெல்லிவாழந்தனர்கள் அஞ்சாறு குடும்பம் உட்காந்து பொழைச்சிக்கிட்டு இருக்குது, அதை த எடுக்க முடியலையே.
ம், ம். ம்.
அதான் உங்களுடைய சாமர்த்தியம்.
ஸோ நிச்சயமா சார், பிரதமர் அவர்களுடைய இந்த இண்டிபெண்டன்ஸ் ஸ்பீச் அதனுடைய பின்னணியை வந்து எங்கள் நேயர்களுக்கு தெளிவாக பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.